பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
வளரும் போதே குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியாகவும் போயிடும். ஏன்னா அவங்க கெடாமல் இருக்கிறாங்க, நல்லாவே இருக்காங்க. அவங்க கெடாமல் பார்த்துட்டா மட்டுமே போதும். அதனால் அப்படி ஒரு பள்ளியை நடத்துறதுக்கு நீங்கள் இடம் நமக்கு லீஸ்க்கு எடுத்து பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ஒத்துழைப்பு கொடுங்க. ஓகே, நம்ம வந்து அதுக்கான அதுக்கு என்ன எப்படி அனுமதி வாங்கணும், இதை வந்து நம்ம மிக விரைவில் ஸ்ரீ பகவத் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு ஆரம்பிச்சிடலாம் நம்ம. இது வந்து வாழ்வியல் முக வாழ்வியல் கல்வி தான் நம்மளுது. நம்ம என்ன வாழ்கிறதுக்கு துறவியாக போகிறவங்களுக்கு ஞானமே தேவையில்லை என்னை பொறுத்தவரையிலும். ஏன்னா அவங்க வந்து யாரையும் யாரையும் ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியமே அவங்களுக்கு இல்லை இல்லை குடும்பத்தை ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படி இருக்காங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் ஞானம் வேணும். குடும்பத்தை எப்படி ஃபேஸ் பண்ணணும், சமுதாயத்தை எப்படி ஃபேஸ் பண்ணணும், தொழிலில் எவ்வளோ சிக்கல் இருக்கும், எல்லா சிக்கல்களையும் எப்படி எதிர் எளிதாக எதிர்கொள்வதற்கு மனம் வந்து நமக்கு வந்து இந்த விடுதலையில் இருந்தால் தான் எல்லா பிரச்சனையும் ஈஸியாக எதிர்கொள்ள முடியும். அதனால் வந்து நம்முடைய கல்வியில் அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்களையும் மாற்றுறது தான் நம்ம வேலை. நம்ம இதில் வந்து காவி டு ஜீன்ஸ்லாம் இருக்கிறாங்க. இல்லை உங்ககிட்ட ஓப்பனாக சொல்கிறேன், ஒருத்தர் வந்து காவி உடை அணிஞ்சு துறவியாக இருந்தவரை நம்ம முகாம்லாம் கலந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டார் அவர். ஐயோ தெரியாமல் இவ்வளோ நாளாக இருந்துட்டேன், வாழ்க்கையை வாழ போகிறேன்ட்டு அவர் வந்து காவி டு ஜீன்ஸ்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த மாதிரி ஆகி போயிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து பொள்ளாச்சியில் ஒரு ஞான முகாம் நடத்தினோம். பொள்ளாச்சியில் வந்து ஆலியார் அறிவுத்திருக்கோயிலுக்கு ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடி ரவிச்சந்திரன் ஐயான்னு ஒருத்தர் இருக்காருங்க. இன்னமும் அவர் பார்த்தீங்கன்னா ஹீலர் பாஸ்கர் கூட இருப்பார் அவர். அவருடைய தோட்டத்தில் மூன்று நாள் முகாம் நடத்தணும். இது வந்து நடந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்போல்லாம் நாங்கள் என்ன நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஐயாவுடைய கருத்துக்களை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க வந்து ஜேகே ஃபாலோவராக இருக்கணும், ரமணரை கரைச்சி குடிச்சிருக்கணும், ரமணருடைய நூலெல்லாம் கரைச்சி குடிச்சிருக்கணும், அவங்க வந்து ஓசோவில் ரொம்ப திளைச்சிருக்கணும், வேதங்கள் நிறையா படிச்சிருக்கணும். இப்படி படித்தவங்களுக்கு தான் ஐயாவது புரியும்னு நினச்சி அப்படிப்பட்ட ஆளுங்களாக செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி அவங்கள வந்து நீங்கள் ரொம்ப உங்களுக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வாங்க வாங்கன்னு ஒரு கிட்டத்தட்ட நூறு பேரை கூப்பிட்டோம். நூறு பேர் வந்துட்டாங்க. ஐயாவும் மூன்று நாள் முகாம் ஆரம்பிச்சிட்டாரு. முகாம் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறாரு, நமக்கு மனசில் ஒரு வேலையும் இல்லை, எண்ணங்கள் உணர்வுகள் தாமாக வெளிப்படுது, அதை நம்ம ஒன்றுமே கட்டுப்படுத்த முடியாது, அவை தாமாக வந்து தாமாக மறையுது, நமக்கு அங்கே வேலையே இல்லை, நாம் எதுவுமே பண்ண தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு.
இதை ஆப்ரேட் பண்ணுறவர் ஒரு அந்த அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு விவசாயி. அவர் என்னென்னா, அவர் ஸ்பீக்கர் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த அந்த ஒரு ஹால் பார்த்தீங்கன்னா நேரோவாக இருக்கும், அதாவது அகலமாக இருக்காது, லென்த்தாக இருக்கும். அதனால் இவர் என்னென்னா ஸ்பீக்கரை வந்து வாச நாலு வாசப்படி இருக்கும். நாலு வாசப்படிக்கு வெளியே ஸ்பீக்கர் வச்சுட்டு வெளியே உட்காந்துக்குவார். ஸ்பீ வெளியே இருந்தால் ஸ்பீக்கர் சவுண்டே உள்ளே போகும். உள்ளே பார்த்தா ஒரு வரிசையிலே ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் உட்காந்துருப்பாங்க. அப்படி தான் லென்த்தாக இருக்கும். எல்லாம் முகாம் முடியுது. மூன்றாவது நாள் எல்லாம் குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறம்போது அந்த ஸ்பீக்கர் ஆப்ரேட்டர் என்கிட்ட வந்தார். வந்துட்டு என்னங்க அப்படின்னு, இன்னோட முடியுதுங்களான்னாரு. ஆமாங்க, இன்றைக்கி நிறைவு, எல்லாம் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னும். இல்லை, ரொம்ப நிறைவாக இருக்குதுங்க மனசு, ரொம்ப லேசாகிடுச்சு, இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்காதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாரு. இல்லைங்க, நிறைவு பண்ணிட்டோம் அப்படின்னும். சரி வேறு என்னங்க அப்படின்னு. எனக்கு வந்தவங்களும் ஏங்க இவ்வளோ கேள்வி கேட்டாங்கன்னாரு. எனக்கு ஒரே ஆச்சரியம், ஏங்க அவங்களாம் படித்தவங்க கேள்வி கேட்டுருங்க, நீங்கள் ரொம்ப கேள்வி கேட்டுருந்தாங்களே, ஏன் உங்களுக்கு புரிஞ்சு போச்சானே? ஏங்க ஐயா வந்தா அப்படின்னு ஒன்றும் பண்ண தேவையில்ல, அங்கே வேலையே இல்லை, சும்மா இருங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு மொதல் வகுப்புலேயே புரிஞ்சு போய் ரொம்ப ஃப்ரீயாகி உட்காந்துட்டேன். இவங்க வந்தவங்க தாங்க மாற்றி மாற்றி கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்களே, என்ன அவசியம் அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒன்றும் புரியல. ஐயாட்ட கூப்பிட்டு போய் விட்டேன். ஐயா ரொம்ப புரிஞ்சுட்டுன்னு சொல்கிறாருங்க. அப்படியா பேசினார் ஐயா, ரொம்ப நல்லா இருக்கே, பரவாயில்ல, நல்லா ஈஸியாக புரிஞ்சுட்டீங்களே அப்படின்னாரு. அதான் நீங்கள் வந்தா அப்படின்னு அதான் ஐயா சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதை தவிர எதுவுமே சொல்லலை. நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேங்க ஐயா, ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டேன். உண்மையிலேயே எனக்கு வந்து எனக்கு வந்து மது அருந்துற பழக்கம் இருந்துச்சு, அதை பற்றி நினப்பு கூட நான் சும்மா விட்டுட்டு அதுவும் போயிடுச்சு. அந்த பிடியில் கூட தவிர்த்து இந்த மூன்று நாளும் இதை மட்டும்தான் கவனித்தேன். ரொம்ப நல்லா இருக்கிறேன், நான் இது என் நண்பர்கள்லாம் சொல்லணும் அப்படின்னாரு. சார் புக்கை கொடுங்கன்னாரு ஐயா. அவர் நான் புக்கு எனக்கு படிக்க தெரியாதுங்க, சிடி மாதிரி இருந்தால் கொடுங்க, நான் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னாரு அவர். எனக்கு ரொம்ப ஆச்சரியம்னா, படித்தவர்கள் ஈஸியாக புரிந்து கொள்வார்னு நான் நினச்சேன் நான். ஆனால் அவங்களுக்குள்ள நிறைய சரக்கு இருக்குது, அந்த சரக்கெல்லாம் காலி பண்ணுறது ரொம்ப லேட் ஆகுது. ஆமாம், அவங்க என்னென்னா எப்பயுமே ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கேட்கும்போது நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கிற விஷயத்தோட ஒப்பிட்டு பார்த்து ஒப்பிட்டு பார்த்தா நம்ம புரிஞ்சுக்குவோம். அவங்களுக்கெல்லாம் அது எடுத்துக்கிறது லேட் ஆச்சு. அதனால் குழந்தைங்களுக்கு கொண்டு போகிறது அவங்க எம்டியாக தான் வராங்க. அவங்க கெடாமல் பார்த்துக்கலாம். அந்த நம்ம பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் ஞானிகளாக மட்டும் அல்லாமல் சமுதாயத்தில் நல்ல மனிதர்களாகவும் வருவார்கள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை நீங்கள் பேசும்போது எனக்கு வந்துச்சு. நம்ம அதுவே ஒரு பெரிய ஒரு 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 அச்சீவ்மெண்ட்டு. அதுக்கான முயற்சியை நாம் மிக விரைவில் ஐயாட்டையும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதை எடுப்போம். அது நல்லா போச்சுன்னா நம்ம அதை வந்து நம்ம ஒரு ஒரு உதாரண பள்ளியாக நம்மளுக்கு இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், இதன் மூலம் கூட நம்ம பப்ளிக்கில் வந்து மற்றவங்களுக்கு நல்ல விஷயம் நடக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்தலாம். கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாக பண்ணுறோம். அதுக்கான ஒத்துழைப்பு உங்கள் உங்களுக்கு வேணும். நம்மளாம் இணைஞ்சு பண்ணலாம். நான் ஐயாட்டையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு நம்ம அதை பற்றி ஏற்பாடு பண்ணுவோங்க. ரொம்ப நன்றி. உங்களுடைய கருத்துக்களை மீண்டும் வரவேற்கிறேன். வாங்க, welcome.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மதனீஷ் கண்ணா. பூர்வீகம் பொன்னமராவதி என்ற டவுன். பொன்னமராவதின்னு சொன்னாங்க எங்கள் தாய் மாமா தான் மா கம்பராஜன். பொன்னமராவதி உங்களுக்கு தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. புதுக்கோட்டையிலேருந்து முப்பத்தெட்டு கிலோமீட்டர், திருச்சியிலேருந்து எண்பது கிலோமீட்டர், மதுரையிலேருந்து வந்து அறுபது கிலோமீட்டர், காரைக்குடி திருப்பத்தூர் பக்கத்தில் இருக்குது.
அங்கே போனீங்கன்னா லயன்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு கேட்டு வாங்க கேட்டு போய் பார்த்துட்டு வாங்க. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு போ முன்னாடி போட்ட விதை இப்போ பெரிய ஒரு ஆலமரமாக நிற்கிது. ஸோ மாமா அண்டு ஒரு பத்து பேர் சேர்ந்து பண்ண காரியம் அது. Lot of inspiration from that. அதற்கப்புறம் இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம ஜூம் மீட்டிங்கில் ஞான முகாம் அட்டன் பண்ணோம். Zoom meeting end of Zoom மீட்டிங்லேயே founder member ஆனது நான் ஒருத்தனாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன், தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ நானும் அப்பா அம்மா மூணு பேரும் லீவில் ஜாயின் பண்ணோம். எல்லாம் சொல்லிட்டாங்களே, ஐயா கூட ஒரு எக்ஸாம்பிள் கொடுப்பாங்க, seventh seventh floor eighth floor eighth ஃப்ளோருக்கு மேலே ஒன்றும் இல்லைன்னா ஒன்றும் இல்லை, அவ்வளோ. நேற்று கூட யாரோ பேசிகிட்டு இருந்தோம் ஒரு நாள் அருமையான இந்த ஐயா, அவர் பேர் தெரியல, சூப்பராக எக்ஸாம்பிள் சொன்னார். இங்கே நாங்கள் தான் சொல்லிட்டு இருந்தோம், வந்து ரோட்லேருந்து ஆறரை கிலோமீட்டர் இருக்குது உள்ளே. நான் கூட நடுவில் அந்த ஸ்டோன்லாம் இருக்கே ரோடு, அது மட்டும் தார் ரோடாக போட்டால் என்ன, ஏன்னா நடுவில் ஒரு தார் ரோடு கட் ஆகுது, அதில் திரும்பி இருக்கலாமான்னு தோணுச்சு வந்தோன்னே. அப்படின்னா அப்படி திரும்பினா அது எங்கே போயிட்டு திருப்பி வருதுன்னு தெரியல. அப்படின்னா இல்லை, அது கடைசி இது மலைக்கு அருகே, நீங்கள் ஃபிசிக்கலாகவும் எடுத்துக்கலாம், ஜாகிரபிலாகவும் எடுத்துக்கலாம், நம்ம தத்துவமாகவும் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, இதுக்கப்புறம் மலை மட்டும்தான், இதுக்கப்புறம் ரோடே இல்லை அப்படின்னு ஐயா சொன்னாங்க. அதை அவர் சார்பில் இங்கே பதிவு கொள்கிறேன். இதற்கு அப்புறம் ஒரு அருமையான சந்தோஷமான செய்தி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் நான் இங்கே பதிவு பண்ண செய்தி. எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரியில் திருமணம் நடந்தது. வர ஜனவரியில் பத்து ஆண்டுகள் முடிக்கணும். ஆறு வருடங்களாக எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. முதல் குழந்தையாக பெண் குழந்தை ஒரு பிறந்தால் அவளுக்கு பிரவாகா என்று பெயர் வைத்தோம். அவளை கூட்டிகிட்டு வரணும்னு எனக்கு ஆசை, ஆனால் வர முடியல. ஐடியாஸை பொறுத்த வரைக்கும் சாங்ஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க, அது வந்து ஒரு நல்ல இனிஷியேட்டிவ். ஏன்னு நான் நினைக்கிறேன்னா, பிரவாகா வந்து இப்போ மூன்றரை வயசு பிரவாகா இருக்கட்டும், இப்போ jeevamani ஒரு பேத்தி ஆகட்டும், யாராக இருந்தாலும் சைக்கலாஜிக்கலாக இப்போ டீச்சிங் பெடகாகியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ப்ளே சாங்ஸ் மூலமாக லேர்ன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. நம்மளுக்குமே நிறையா பாட்டுகள்லாம் மனப்பாடமாக தெரியுது. ஏன் மனப்பாடம் மனப்பாடம் பண்ணமா? இப்போ சோமசுந்தரம்னு சொன்னார் என்னோட தாய்வழி ஐயா, தாத்தா தான் ஐயான்னு கூப்பிடுவோம். அவர் வந்து ஒரு தமிழ் புலவர். அவர் வந்து எனக்கும் ராமராஜன் அவங்களோட புதல்வன் அருணுக்கும் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. எங்களுக்கு ஒரு ஏப்ரல் மாதம் ஆனால் நாங்கள் போயிடுவோம். நாங்கள் திருச்சி, மதுரை நிறைய இடத்துல இருக்கோம். ஸோ ஏப்ரல் மே போனோம், அங்கே போயிடுவோம். நான் போயிடுவேன், அவங்க அங்கே தான் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு ஏழு வயசில் சிவபுராணம் சொல்லி தந்தாங்க. அந்த சிவபுராணம் எனக்கு இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்குது. அது வந்து மெனக்கெட்டு சொல்லி தந்தாங்க. ஆனால் அந்த ஆறு ஏழு வயசில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பாஷா படம் வந்துச்சு. பாஷா படம் பாட்டா நான் நானே பாடுறேனே, யாரும் எனக்கு சொல்லித் தரல. அதனால அந்த சாங்ஸ் வந்து வெரி நைஸ் இனிஷியேட்டிவ். அதை வந்து அவர் யார் இனிஷியேட்டிவ் எடுத்துக்கிறாரோ அவரே கண்டென்ட்டு, நம்மெல்லாம் கண்டென்ட்டு எழுதுறது. அவங்க சார் ஒருத்தவங்க மேடம் அனிதா மேடம் சொன்ன மாதிரி ப்ரொஃபஷனலாக லிரிசிஸ்ட்டு ஒரு லிரிசிஸ்ட்டு வந்து நீங்களாக ரிவ்யூ பண்ணி ஐயா ரிவ்யூ பண்ணி இந்த மண் வாசனை மாறாமல் அதெல்லாம் ஒரு பண்ணிவிட்டோம். பாட்டு பாடுறதுக்கு ஒரு டீம் ஏற்பாடு பண்ணுவோம். இந்த சாங்ஸை நம்ம எப்படி பப்ளிசைஸ் பண்ணுறலாம் நான் நினைக்கிறேன்னா, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே jeevamani சொன்னேன், அப்புறம் எனக்கும் டைம் இல்லை, அவருக்கும் மறந்து போச்சு. நான் சேலம்ல இங்கே எஃப்எம் இருக்கான்னு கேட்டேன் உங்கள்கிட்ட, ஞாபகம் இருக்கா? எனக்கு தெரிஞ்சு இப்போது தமிழில் வந்து உங்களுக்கு வசூல் ராஜா எம்பிபிஎஸ்னு ஒரு படம் வந்திருக்கு, பார்த்துருக்கீங்களா எல்லாரும்? அது வந்து ஆக்சுவலாக ஹிந்தி படத்தோட ரீமேக், அது தெரியுமா உங்களுக்கு? முன்னாபாய் எம்பிபிஎஸோட ரீமேக் தான் வசூல் ராஜா எம்பிபிஎஸ். அந்த வசூல் ராஜா முன்னாபாய் எம்பிபிஎஸோட செகண்ட் பார்ட் ஒன்று வந்து ஹிந்தியில் லகே ரகு முன்னாபாயின்னு, அது வந்து இங்கே இன்னும் நடக்கலை. அது சரண் டேரக்டரும் எடுத்துக்கல, கமல் மாதிரி ஆட்களும் இன்ட்ரெஸ்ட் காட்டலை. ஆனால் அந்த லகே ரகு முன்னாபாய் என்ன சாராம்சம்னா, காந்திகிரி, காந்தி காந்திசம் பற்றி ஒரு படம். அதே சஞ்சய் தத் தான் நடிச்சிருப்பாப்புல. காந்தியை பற்றி அவர் ரொம்ப இஷ்யூஸ்லாம் இருக்கும், பிஸ்னஸில் ஃபெயில் ஆகிடும், அந்த மாதிரி ஏதோ ஒன்று போய் சொல்லுவான். ரவுடி வசூல் ராஜா மாதிரி லகே ரகு வந்து டாக்டர் ரவுடி, அதே தான், அதே அதே கதை தான், அதே கேரக்டர் தான். பட்டு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ண முடியாமல் ஒரு நாள் வந்து பாம்பேயில் இருக்கிற ஒரு மியூசியம், ஒரு லைப்ரரிக்கு போய் நைட்டு ஃபுல்லாக காந்தியை பற்றி படிப்பார். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக. காலைல வந்து அவனுக்கு ஹலூசினேஷனால காந்தி பக்கத்தில் இருக்கிற மாதிரி தோணிடும். நீங்கள் லகேரகு முன்னாமை பார்க்கல அப்படின்னா தயவு செய்து போய் பாருங்கள், நல்ல படம், very good film, I would suggest. தமிழாக்கம் இருக்கான்னு தெரியல. ஸோ இது எப்படின்னா அவர் வந்து ஃபிலாசபிக்காக அவரோட வே ஆஃப் லைஃபே மாறிடும். அவர் எடுக்கிற டிசிஷன்ஸு, நான் வைலன்ஸு அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்க அடியாளுக்கெல்லாம் என்ன ஐயா அண்ணா இப்படி மாறிட்டாங்க, பண்ணால் நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பப்ளி பப்ளிசைஸ் பண்ணுவாங்க. அது எந்த அளவுக்கு போகும்னா, ஒரு ரேடியோ ஷோ, ரேடியோ ஷோவில் இவரை இன்வைட் பண்ணுவாங்க. இவருக்கு என்ன எதாக இருந்தாலும் இப்போ ஆக்சுவலாக அந்த சீன் இப்போ தான் நடந்து நடந்துட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். பாப்புன்னு திரும்பி பார்ப்பாரு, காந்தி உட்காந்துருக்க மாதிரி அவனுக்கு காமிப்பான். நம்ம சீன்லேயும் காந்தி உட்காந்துருப்பாரு, ஆனால் நிஜமாவே காந்தி இல்லை அங்கே. ரேடியோவில் வந்து மும்பையில் any person can call that particular show on that particular time to ask any questions அப்படிங்கிற மாதிரி வரும். அதில் ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் தான் காட்டிருப்பாங்க. அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் எக்ஸாம்பிள். ஒருத்தர் வந்து ஒரு ஒரு பையன் வந்து கேப் ஓட்டிகிட்டு இருப்பாப்புல, அவரோட அப்பா கிட்ட பத்து லட்ச ரூபாய் வாங்கி ஷேர் மார்க்கெட்டில் நான் லூஸ் பண்ணிட்டேன், இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு கால் பண்ணுவான். இவர் வந்து அந்த ஹோஸ்ட்டு லகேரகு முன்னாபாய், அவன் வந்து முன்னாபாய் எம்பிபிஎஸ், அவன் பக்கத்தில் அவன் நினச்சிக்கிட்டு இருக்காரா அங்கே காந்தி. இவன் திரும்பி பார்ப்பான், காந்தி வந்து சச்மே போலோ அப்படின்னா உண்மையை சொல்லிடு. அவன் உண்மையை நான் எப்படி சொல்கிறது அப்படின்னு, உண்மையை சொல்கிறத பற்றி வேறு வேலை இல்லை, அது சொன்னால் உனக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லுவான். அப்போ அந்த சீனை வந்து அந்த ஸ்க்ரீன் பிளே சூப்பராக இருக்கும். லைவாக இவன் புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி எங்கே அவங்க அப்பா இருக்காருன்னா, அப்பா அப்பா வந்து அங்கே கணக்கு எழுதிட்டு இருக்காரு, எங்கேயோ டேபிளில் இருக்காரு அப்படின்னு. நீ எங்கே இருக்கேன்னா வெளியில் நிற்கிறேன். சரி கதவை திற ஃபஸ்ட்டு, கதவை திறந்து உள்ள போவான். ரேடியோ இருக்கா, ஆன் பண்ணு. ஆன் பண்ணா இவன் சொல்லுவான், ஸ்டூடியோலேருந்து சொல்லுவான், இந்த மாதிரி உங்கள் பையன் வந்து இந்த மாதிரி ஏதோ சொல்லணும்னு அவங்ககிட்ட நினைக்கிறாரு, ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினைக்கிறேன், தயங்குறாரு, இப்போ சொல்லணும் அப்படின்னு.
அப்பயும் ஹெட்ஃபோன்ஸ் போட்டு கேட்டுட்டு இருப்பாப்புல, ஹெசிடேட் பண்ணிட்டே இருப்பார், பயம் வந்துக்கிட்டே இருக்கும். சொல்லு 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 ஜோர்மே சோ ஜோர்மே பூச் ஜோர்மே பூச் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லுவான். உடச்சிடலாம், உடச்சு சொல்லிடுவான், இந்த மாதிரி பத்து லட்ச ரூபா ஷேர் பண்ணிட்டேன், லாஸ் பண்ணிட்டேன், ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து அந்த அப்பா அவ்வளோ கண்ணீர் விட்டுட்டு அந்த ஃபோன் அந்த ஃபோனை வாங்கி இவர் சொல்லுவார், இவ்வளோ நாள் என் பையன் வந்து குழந்தை நினச்சிட்டு இருந்தேன், இப்போ தான் வந்து ஆண் மகன் ஆகியிருக்கான் அப்படிங்கிற. அப்போ வந்து அந்த ரேடியோ ஷோவை ஒரு எஸ்ஐ கான்ஸ்டபிள் ஓடிட்டு கான்ஸ்டபிள் டிராஃபிக்கில் நிப்பாட்டி கைத்தட்டுவார். ஒரு பார்பர் ஷாப்பில் ஒரு ஆள் சேவ் பண்ணுற சேவ் பார்பர் வந்து சேவ் பண்ணுற ஆளுக்கு மொத்தமாக கொடுத்துருவாரு. அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் எல்லாருக்கும் அந்த இந்த அந்த இன்சிடென்ட்டை கேட்கறதுக்கே, பார்க்கறது கூட இல்லை. அந்த மாதிரி ஒரு ஷோ நம்ம வந்து ஏற்பாடு பண்ணலாம். எல்லா எஃப்எம்மே ஏதாவது ஒரு எஃப்எம்ல ஆரம்பிப்போம். அந்த எஃப்எம்ல இந்த மாதிரி ஷோ ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஃபிசிக்கலாகவோ இல்லை ஆன்லைனாவோ யாரோ இந்த ஆசிரியர் தெளிவாக இருக்கிறவங்க வந்து கொஸ்டின்ஸே எடுக்கணும். எனி கொஸ்டின் நீங்கள் வந்து நம்ம அதை எப்படி பொசிஷன் பண்ணணும் அப்படிங்கிறத யோசிப்போம். ஆனால் அதற்கு முன்னாடி இதுக்கு எப்படி வருவாங்க அப்படின்னு நான் யோசிக்கும் போது, இந்த பாட்டு எழுதிருக்கீங்களே, இந்த பாட்டை வந்து ஐயா சொன்ன மாதிரி ஃபில்டர் பண்ணி ஒரு பத்து பாட்டு குவாலிட்டியான பாட்டை ஒரு நைட் நைன் தேர்ட்டியோ டென் ஓ கிளாக்கோ இல்லை மார்னிங்கோ ஒரு ஸ்லாட் வாங்கி அதை வந்து நம்ம எப்படி எவ்வளோக்கெல்லாம் கமர்ஷியலாக பண்ண முடியாத மாதிரி கமர்ஷியலாக பண்ண எப்படி நம்ம நெகோசியேட் பண்ணணும் அதை. ஸோ ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ அந்த பாட்டு வந்து தொடர்ந்து இப்போ சென்னையில் பிக் எஃப்எம்மோ இல்லை சேலத்தில் இருக்கிற சாதா கவர்மெண்ட் எஃப்எம் கூட போதும் நம்மளுக்கு. அந்த பாட்டை வந்து ஒழிக்கணும், அந்த பாட்டில் கருத்தை உள்ளே போகணும். சொட்டு மருந்து ஊற்றுற மாதிரி அந்த ஐயா சொன்ன மாதிரி அந்த ஹாலில் இருக்கிற ஹாலில் இருக்கிற யார் வேணால் கேட்கலாம், நமக்கு தெரியாது, யார் வேணால் கேட்கலாம், புரிஞ்சு கேட்குறாங்களான்னு கூட தெரியாது. ஆயிரம் பேர் இப்போ சேலத்தில் வந்து நாற்பதாயிரம் பேர் கேட்குறாங்கன்னா அந்த நாற்பது பேர் அதை உன்னிப்பு கவனிச்சு அந்த நாலு பேர் என்ன என்கொயரி பண்ண கூட போகணும் நம்ம. இதை ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதமாக பண்ணிட்டு இதன் தொடர்ச்சியாக நம்ம இந்த ஷோ மாதிரி இந்த கொஸ்டின் ஆன்சர் ஷோ மாதிரி பண்ணியிருந்தோம்னா அந்த கொஸ்டின் ஆன்சர் ஷோவில் இந்த மாதிரி முகாமில் வர கொஸ்டின்ஸாக இருக்காது, ரொம்ப ஃபண்டமெண்டலாக இருக்கும். அதுக்கே நம்ம வந்து ஆன்சர் எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிற பொறுத்து நம்ம வந்து ஸ்கூலை பற்றியோ இல்லை வந்து இங்கே பகவத் பகவனை பற்றியோ இல்லை நம்ம முகாமை பற்றியோ சொல்லலாம். ஸோ இது வந்து டிப்பிக்கல் ஐயா வனிதா மேம் சொன்ன மாதிரி ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக பண்ணணும். இது ஒருத்தவங்களை வந்து ஈர்க்கணும் இல்லை ஒருத்தவங்க வந்து ப்ராப்ளமை சால்வ் பண்ணணும்னா அவனோட ப்ராப்ளம் என்ன, அவனோட பேக்ரவுண்ட் என்ன, அவனுக்கு என்ன ஃபஸ்ட்டு போட்டால் அவனுக்கு பிடிக்கும், என்ன ஃபஸ்ட்டு போட்டால் புரியும். ஸ்டார்டிங்லேயே நம்ம டிகாக்ஷன் மாதிரி கொடுத்துட முடியாது, கொடுத்துடலாம், ஆனால் எல்லாரும் அதை குடிக்கவும் முடியாது, அதுதான் பிரச்சனை. ஸோ அது ஒன்று. அப்புறம் வந்து ஸோ ரேடியோவில் வந்து ஒன்று வந்து ஃபஸ்ட்டு பாட்டு டெலிகாஸ்ட்டு ப்ராட்காஸ்ட்டு, ரெண்டாவது வந்து அந்த ஷோ. அப்புறம் யாரோ இப்போ சொன்னாங்க அந்த ஐயா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், டாக்டர் ஐயா. அதுலேருந்து எனக்கு தோணுச்சு, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அரசு ப்ரைவேட்டு அசோசியேஷன் எல்லாரும் இருக்கிற எல்லாரும் கண்டக்ட் பண்ணுற லைப்ரரிஸ்க்கு நம்மளோட முக்கியமான பிரசிதிகளை நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ லைப்ரரியில் யார் வந்து எதுக்கு எடுக்கிறாங்கன்னு தெரியாது. அது எடுத்து அவங்க படித்து அவங்களுக்கு அவங்களுக்கு புரியலாம், அந்த அதை பற்றி யார்கிட்டயாச்சும் பேசலாம், அவங்க பேசுகிறவங்க இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், நம்மளுக்கு தெரியாது. ஸோ இது வந்து அப்படியே வந்து காகம் வந்து பறந்துக்கிட்டே இருக்கும்போது விதையை போட்டுக்கிட்டே இருக்க மாதிரி தான். எங்கே வந்து எது முளைக்கும்னு தெரியாது. ஆனால் நம்ம விதையை போடுறது நம்மளோட செயல். ஸோ லைப்ரரி டொனேஷன் இல்லை நம்ம லைப்ரரி பேசிட்டு நம்ம கொடுக்கலாம், அது காசு கூட கொடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அப்புறம் லாஸ்ட்டாக ரெண்டு பாயிண்ட்டு. ஒன்று வந்து இந்த டோட்டல் மைண்டை பற்றி நம்ம பேசும்போது இப்படிலாம் பண்ணுவான் சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்தாலும் நம்ம பொட்டன்ஷியல் அன்லாக் ஆகும்னு சொல்கிறோம்ல. இப்போ ஜீவமன் ஐயாவும் சரவணன் ஐயாவும் ஐயா உட்பட பதினஞ்சு வருஷம் அவங்க நினச்சது இப்போ இந்த இந்த தருணத்தை பற்றி நினச்சி பார்த்துருப்பாங்களா? கண்டிப்பாக அவர் சிரிக்கிறார், அவர் அவர் ஆனந்த சிரிப்பு தெரியுது எனக்கு. சுத்தமாக நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. எங்கேருந்தோ இப்போ இப்போ இந்த இந்த நூறு வந்து அடுத்த வருஷம் ஒரு லட்சம் ஆகுமா? ஆகலாம், ஐம்பதாயிரம் ஆகலாம், நாற்பதாயிரம் ஆகலாம். ஆனால் பத்து வருஷத்தில் ஒரு கோடி ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். அது எப்படிலாம் நம்ம கொஸ்டின் கேட்கக்கூடாது. அதுதான் டோட்டல் மைண்டோட வேலை. அந்த டோட்டல் மைண்ட் வந்து நம்ம பூர்ணாகதின்னு எடுத்துக்கலாம், வெ வெட்ட வெளின்னு எடுத்துக்கலாம், கான்சியஸ்னு எடுத்துக்கலாம், டோட்டல் மைண்ட்னு எடுத்துக்கலாம், என்ன வேணால் எடுத்துக்கலாம். அது நம்ம வந்து நம்ம செயலை மட்டும் நம்ம செய்வோம். அது அதுக்கு லாஸ்ட்டில் அதே மாதிரி அந்த மாதிரி டோட்டல் மைண்டில் ஆப்ரேட் பண்ணி எனக்கே எப்படி தெரியாமல் பண்ணது தான் நான் நானும் அந்த என்னோடய ஒய்ஃப் எழுதின வாசகம். அந்த வாசகத்தோட ஸ்டிக்கர் தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த உலகத்தில் ஒருவராக இருக்கலாம், ஆனால் ஒருவருக்கோ சிலருக்கோ பலருக்கோ நீங்களே உலகமாக இருக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு வாசகம். ஸோ அதுதான். ஸோ இது வந்து இப்போ திருப்பி நான் இதை பற்றி யோசிக்கிறேன் என்ன மாதிரி அப்படின்னா என்னால் முடியாது. எப்போ வந்துச்சு வந்தது, அது எப்படி வந்துச்சு நம்மளுக்கு கேட்க கேட்க தெரியாது. ஆனால் நம்ம ஒரு ஒரு ஆனியன் மாதிரி ஒரு வெங்காயம் மாதிரி ஒரு லேயராக ஒரு ஒரு லேயராக பிரிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கும்போது வந்து நம்ம பொட்டன்ஷியல் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. கடைசியில் மாமா சொன்னதை பற்றி ஒன்று சொல்கிறேன். எங்கள் ஐயாவை இந்த நேரத்தில் நினைவு கூர்றேன். அவர் அவர் நிறைய பண்ணியிருக்காரு. ஆனால் நிறைய பேர் அதை பற்றி நம்ம நிறையா அந்த நைன்டி ஃபோர் இயர்ஸ் நினச்சி பார்த்தல. மாமாவே வந்து ஒரு எங்கள் ஃபேமிலியில் வந்து ஒரு இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு மாதமாக ஆரம்பிச்சிருக்கோம், கூட்டம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் எங்கள் ஃபேமிலியில். மாதம் மாதம் வந்து ஒரு டின்னருக்கோ ஒரு ஈவினிங்கோ அவங்க ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி எல்லாம் மீட் பண்ணி ஏதாவது ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டு நாங்கள் டிபேட் பண்ணுவோம், இல்லை கருத்து வேறு க கருத்து வேறுகள் பரி பண்ணுவோம். அப்போ வந்து ஒரு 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 இதில் பேரண்டிங் ஏதோ ஒரு மாதிரி வந்தது. அப்போ வந்து மாமா வந்து சில சமயங்களில் நானே வந்து அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ் அவரோட இது நான் அப்போ தான் நினச்சி பார்க்குறேன். அதோட பிரதிபலிப்பு எப்படி இருக்குன்னா, எனக்கு வயசு முப்பத்தி ஏழு, எனக்கு விவரம் தெரிஞ்சது அஞ்சுன்னு வச்சுக்கோங்க. முப்பத்தி ரெண்டு வயசாக I have always seen Kambarajan introduce him as Lion Kambarajan, not Kambarajan Somasundaram. So கடந்த ஒரு மாதமாக நான் பார்த்துட்டு இருக்கேன், கம்பராஜன் சோமசுந்தரம்னு அவர் அறிமுகப்படுத்திக்கிறார். ஸோ அவங்கவுங்க அப்பா இருந்தீங்க இருந்தாங்கன்னா அவங்கவுங்க அப்பாவை போய் தயவுசெய்து நீங்கள் போய் ஒரு தடவை கட்டுப்பிடிங்க, ஒரு தடவை பேசுங்க, அவங்க வெளிநாட்டில் இருந்தாலும் பேசுங்க, அவங்க அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுங்க. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைவா thank you for opportunity. இல்லை நான் ரெக்கார்ட் நான் இதை இன்னும் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். We will work together for the school also. Yeah, thank you.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.